விஜய் அவர்களுடைய செல்வாக்கு தற்பொழுது கூடியிருக்கிறதா குறைந்திருக்கிறதா? இதுதான் இன்றைய தேடு பொருளாக இருக்கின்றது. காரணம், கரூர் சம்பவத்திற்கு பின்பு விஜய் அவர்களுடைய செல்வாக்கு எப்படி இருக்கிறது, எந்தெந்த கட்சிகள் விஜய் அவர்களை ஆதரிப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கும், சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய பலர் விஜய் அவர்களை சந்திக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்திருப்பதின் பின்னணி என்ன, இது சார்ந்த தேடலோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். விஜய் அவர்களுடைய அரசியல் களம் ஒரு மாற்றத்திற்கான விதையை கொண்டதாக அமைந்திருக்கிறது என்பதைத்தான் பார்க்க முடிந்தது. அவர் அரசியல் களத்தில் காலடி எடுத்த மறு நிமிடத்திலிருந்து அவருக்கான ஒரு தேடல் மக்கள் மனதிலே உருவாக தொடங்கியது. எப்படியாவது இந்த ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய கையிலிருந்து ஆட்சியை பறித்து விட வேண்டும், ஒரு நல்லவர் கையில் அல்லது ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவர் கையில் இந்த ஆட்சியை கொடுத்து விட வேண்டும் என்கின்ற எண்ணம் மக்கள் மத்தியிலே பரவலாக இருந்தது. எனவே விஜய் அவர்களுடைய வருகையை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். விஜய் அவர்களுடைய பிரச்சாரம் இரண்டு மாநாடுகளை தாண்டி அவருடைய களம் பிரச்சாரத்தை நோக்கி நகர்கிறது. இதில் இரண்டாவது மாநாட்டிலே சகுனி வேலை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. விஜய் அவர்களுடைய இயக்கத்தின், அதாவது அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தன்னுடைய திறமையாலும் செயல்பட்ட தன்னுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளினாலும் ஒவ்வொரு கூட்டங்களையும் அவர் மிக தெளிவாகத்தான் கட்டி அமைத்தார். முதல் மாநாடு சிறப்பாக நடைபெற்று முடிந்ததின் பின்னணியில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய கடுமையான உழைப்பு இருந்தது. அதுபோலத்தான் இரண்டாவது மாநாடு மிக தெளிவாக கட்டி அமைக்கப்பட்டது. ஆனால் அங்கு ஒரு சகுனி ஆட்டம் அரங்கேறியது. அந்த கொடிக்கம்பம் நடக்கூடிய நேரத்திலே கொடிக்கம்பம் சரிந்து விழுகிறது. இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு விடயம் என்கின்றதை பலரும் பதிவு செய்தார்கள். ஆனால் இது இயற்கையாக நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பெருந்தன்மையோடு விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் கடந்து போய்விட்டார்கள். அந்த இரண்டாவது மாநாட்டிலே அவர்கள் சற்று கவனமாக இதன் பின்னணியில் ஏதோ ஒரு சதி இருக்கிறது என்பதை அவர்கள் ஆராய்ந்திருந்தால் கரூர் விடயத்தில் இன்னும் சற்று உஷாராக இருந்திருப்பார்கள் என்பதுதான் பதிவு. இந்த இரண்டாவது மாநாடு முடிந்தவுடன் விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கான தேதியை குறிப்பிடுகின்றார். முதல் நாள் பிரச்சாரத்திற்கு விஜய் அவர்கள் கலந்து கொள்கின்ற பொழுது எதிர்பாராத கூட்டம். இது விஜய் அவர்களுக்கு எதிரணியில் இருக்கக்கூடியவர்களுடைய வயிற்றை அது பிசையத் தொடங்கிவிட்டது. என்னடா இவ்வளவு பெரிய கூட்டம் வருகிறதே என்கின்ற நிலைப்பாடு அவர்களுடைய மனதிலே ஒரு உறுத்தலை கொடுக்கிறது.
இது அடுத்தடுத்து வரக்கூடிய இடங்களில் இது எதிரொலிக்கும் என்கின்ற கணக்கீடு பல அரசியல் கட்சி அரசியல் நோக்கர்களால் எடுத்து வைக்கப்பட்டது உண்டு. எனவே விஜய் அவர்கள் அடுத்தது செல்லக்கூடிய பிரச்சார களங்களில் தன்னை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளில் அவர் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்று எச்சரிக்கை செய்த அரசியல் ஆய்வாளர்கள் உண்டு. ஆனால் விஜய் அவர்களை பொறுத்தமட்டில் எல்லோரும் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் அவருடைய பயணம் தொடர ஆரம்பித்தது. கரூரில் அதற்கான ஒரு பெரும் சிக்கல் உருவானது. இந்த சிக்கலின் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் உடைபட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இப்பொழுது பரவலாக எல்லோர் மனதிலுமே எழும்பிவிட்டது. இந்த சூழலில்தான் கரூருக்கு பின் விஜய் அவர்களுடைய அரசியல் களம் எப்படி மாறிவிட்டது என்கின்ற கேள்விகள் எடுத்து வைக்கப்பட்டன. விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கு சென்று 7 நிமிடம் 12 நிமிடம் பேசிய பொழுது அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டு கொண்டிருந்தவர்களை அதிர வைத்தது. அவர் என்ன கருத்தை பேசப் போகிறார் என்பதை உன்னிப்பாக கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அந்த தொலைக்காட்சியின் முன்பு காவல் இருந்த கதைகள் நாம் அறிந்த ஒன்று. ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பின்பு விஜய் அவர்களுடைய கட்சியின் செயல்பாடுகள் ஒன்றுமில்லாமல் போய்விட்டது என்கின்ற விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருந்தார்கள். எனவே விஜய் அவர்களுடைய செல்வாக்கு குறைய தொடங்கிவிட்டது என்கின்ற பிரச்சாரங்களும் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் விஜய் அவர்கள் பேசினால் எப்படி அதிர்ந்ததோ தமிழகம், அதுபோல அவருடைய அமைதியும் தமிழகத்தை அதிர வைக்கிறது. அவர் அமைதியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் எதிர்கட்சியை சார்ந்தவர்கள்தான் விஜய் அவர்களுக்கு எதிராக விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விஜய் அவர்கள் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக கரூர் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், அவர்கள் குடும்பத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் தன்னுடைய பொதுச் செயலாளரோடு கலந்து ஆலோசித்து அதற்கான களங்களை எடுத்து அவர் முன்னேறி கொண்டிருக்கின்றார். இவைகள் மனிதாபிமானத்தோடு விஜய் அவர்களுடைய நகர்வு என்றுதான் பேசப்படுகிறது. எந்த இடத்திலும் அரசியல் சார்ந்த பதிவுகளை இந்த கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி விஜய் அவர்கள் வைக்கவில்லை. ஆனால் கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி அரசியல் கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் பதிவிட்டு பதிவிட்டு ஓய்ந்து போய் இப்பொழுது தங்களுடைய செல்வாக்கு என்ன நிலைமையில் இருக்கிறது என்று ஆராய்ச்சிக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் மக்கள் மன்றத்தில் விஜய் அவர்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்கிறது, மக்கள் விஜய் அவர்களை எப்படி நேசிக்கிறார்கள் என்கின்ற களத்திற்குள் போகின்ற பொழுது ஒரு விடயத்தை பதிவு செய்தாலே இதற்கான முடிவு உங்களுக்கு தெரிந்துவிடும். இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சருக்கு ஒரு 80 பிற நாட்டை சார்ந்த தூதரகத்திடமிருந்து ஒரு கடிதம் வருகிறது. அதாவது இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் 80 பிற நாடுகளை சார்ந்த தூதரகம் இருக்கின்றன. இந்த தூதரகத்தை சார்ந்த உயர் அதிகாரிகள் ஜெய்சங்கர் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புகிறார்கள். அந்த கடிதத்தில் நாங்கள் விஜய் அவர்களை சந்திக்க வேண்டும், அதற்கான அனுமதி வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைக்கிறார்கள். ஏறக்குறைய எதிர்க்கட்சி தலைவரை பிற நாட்டை சார்ந்த தூதர்கள் சந்திக்கலாம், அதற்கு அனுமதி தேவையில்லை. ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களை சந்திப்பதற்கும் அனுமதி தேவையில்லை. ஆனால் ஒரு புதிய கட்சியை தொடங்கி அல்லது புதிசாக களத்துக்குள் வரக்கூடிய ஒருவரை சந்திக்க வேண்டும் என்றால் இந்திய வெளி விவகாரத்துறை அமைச்சகத்திடம் அவர்கள் அதற்கான அனுமதியை பெற வேண்டும். எனவே இந்த 80 பிற தூதரகத்தை சார்ந்தவர்கள் ஜெய்சங்கர் அவர்களிடம் அனுமதி கோரி இருக்கின்றார்கள். அப்படி என்றால் உலக அளவில் விஜய் அவர்களுடைய பேர் அறியக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது என்பதை விட விஜய் அவர்களுடைய செல்வாக்கை உலகளவுக்கு கொண்டு சென்றிருக்கிறது என்பதை நீங்கள் புரிய வேண்டும். அப்படிப்பட்ட சூழலில் தமிழக மக்கள் மன்றத்தில் விஜய் அவர்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது தற்பொழுது என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. சமீபத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன். ஆந்திராவில் விஜய் அவர்களை மையப்படுத்தி பெரும் கோஷங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். தமிழகத்தில் ஒரு திரைப்படத்தில் படம் திரையிடப்படுகிறது, வேறொருவருடைய படம், அங்கு விஜய் அவர்கள் வாழ்க என்ற கோஷம் எதிரொலிக்கிறது. அதாவது விஜய் அவர்களுடைய பெயர் நீக்கமற தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் நிரம்பி இருக்கிறது. இந்த சூழலில் விஜய் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு எதை நோக்கி நகர்கிறது, அவருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கும், விஜய் அவர்களுடைய கட்சி எவ்வளவு இடங்களை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இது சார்ந்து பல பட்டிமன்றங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் நாம் சார்ந்த நண்பர்கள் வட்டாரத்தில் மிக தெளிவாக இது சார்ந்த ஒரு தேடலை எடுத்தோம். இது அரசியல் ஆய்வு கலந்த தேடல், இது கருத்து கணிப்பு அல்ல. ஒரு அரசியல் ஆய்வு கலந்த தேடலை நாம் எடுத்தோம். அந்த தேடலின் அடிப்படையில் பல நண்பர்களிடம் இது சார்ந்து பேசி பார்த்தோம். உங்களுடைய ஊரில் எப்படி களம் இருக்கிறது என்று கேட்டு பார்த்தோம். அப்படி பார்க்கின்ற பொழுது பல மட்டங்களை நாம் விசாரித்த மட்டத்தில் விஜய் அவர்களுடைய கட்சி, அதாவது தமிழக வெற்றி கழகம், தனித்து நின்றால் கூட அவர்கள் சுமார் 140ற்கு மேற்பட்ட இடங்களை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் உண்மையான செய்தி. இது அறியக்கூடிய செய்தி என்பதை விட நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கட்சி தனித்து நின்றால் 140ற்கு மேற்பட்ட இடங்களை பிடிக்கும் என்பதுதான் நிஜம். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் விஜய் அவர்களுடைய செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்கின்ற மட்டத்தை பார்க்கின்ற பொழுது அது சின்ன குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை, வயதானவர்கள் வரை, அல்லது சின்ன பெண்களிலிருந்து பெரிய பெண்கள் வரை அனைவருமே குறிப்பிடக்கூடிய ஒரே வார்த்தை விஜய் என்கின்ற வார்த்தையை தான் குறிப்பிடுகின்றார். தற்பொழுது வரை பேசப்படுகின்ற செய்தி, சுமார் 88% மேற்பட்ட மக்கள் விஜய் அவர்கள் முதல்வராக வர வேண்டும் என்று ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நம்மால் இங்கு உறுதிபட சொல்ல முடிகின்றது. அதுபோல விஜய் அவர்களுடைய அந்த ஆதரவு நிலை அவருடைய கட்சியை எந்த கோணத்திற்கு கொண்டு செல்லும் என்கின்ற பொழுது, மக்களை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் அடுத்த ஆட்சி விஜய் அவர்களுடைய ஆட்சிதான் என்பதில் அழுத்தமான கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். யாருமே அதில் எந்தவிதமான எதிர்ப்பு கருத்துக்களையே பதிவிடவில்லை. கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி விஜய் அவருடைய பெயர் மிக அதாவது பெயர் மக்கள் மத்தியிலே மிகவும் காயப்பட்ட பெயராக மாறியிருக்கும் என்றுதான் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் கருத்துக்களை பதிவிட்டார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களிலிருந்து அனைவருமே விஜய் அவர்களை நேசிக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. தொடர்ச்சியாக அவைகள் தொடர்ந்து கொண்டும் இருக்கின்றன. தற்பொழுது கிட்டி இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது விஜய் அவர்களுடைய கட்சி சுமார் 31% வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் நிஜம். இது கருத்து கணிப்புகளை மையப்படுத்தி எடுக்கப்பட்டதல்ல, அரசியல் சார்ந்த ஒரு ஆய்வுக்களத்தோடு தேடல் நடத்தி அதன் அடிப்படையில் வைக்கப்பட்ட கருத்து. இந்த கருத்துக்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளலாம். தேர்தல் முடிவிற்கு பின்னால் நீங்கள் இந்த காணொலியை எடுத்து வைத்துக் கொண்டு, நீ அன்று அப்படி கூறினாயே, இது உண்மையா என்கின்ற கேள்வியை நீங்கள் வைக்கின்ற பொழுது உங்களுக்கே அதற்கான விடை தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இங்கு சில விடயங்களை விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் கடைபிடிக்க வேண்டியது இருக்கிறது. எந்த கட்சியுமே தன்னுடைய தலைவனுடைய பாதுகாப்பைத்தான் உறுதி செய்யும். எனவே விஜய் அவர்களுடைய கூட்டத்திற்கு அதிக கூட்டம் வருகிறது என்பது அறியக்கூடிய செய்தி. எனவே விஜய் அவர்கள் கூட்டத்தை வருகிறார் என்கின்ற பொழுது அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான விடயத்தை அந்த கட்சியை சார்ந்த தொண்டர்கள் எடுக்க வேண்டும் என்பது ஒரு முன்னேற்பாடான ஒரு பதிவு. இரண்டாவது விடயம் என்னவென்றால், கட்சியின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மக்களிடம் கொண்டு செல்வதற்கான பிரச்சார பயணத்தை இரண்டாம் கட்ட தலைவர்கள் எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடும் இங்கு உறுதியாகவே எடுத்து வைக்கப்படுகிறது.
அதுபோல கரூர் பகுதிக்கு விஜய் அவர்கள் செல்வதற்கு அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தங்கி மக்களை சந்திப்பதற்கான இடங்களை தேர்வு செய்கின்ற பொழுது இடங்கள் கொடுக்கக்கூடாது என்று மிரட்டப்பட்டு விஜய் அவர்கள் கரூருக்கு வருவதற்கான ஏற்பாடுகள் தடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் அந்த பகுதியிலே இருக்கிறார்கள், கரூர் பகுதியிலே. அவர்களுக்கு என்னென்ன நெருக்கடி இந்த ஆளும் கட்சியை சார்ந்தவர்களால் ஏற்படும் என்பதை அறிந்து அவர்களை பாதுகாக்க வேண்டிய விடயத்திலும் விஜய் கட்சி கவனமாக செயல்பட வேண்டும் என்கின்ற செய்தியையும் நாம் எடுத்து வைக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் தமிழக அரசியல் களத்தில் விஜய் என்கின்ற பெயர் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டிய பெயராக மாறிவிட்டது என்பதை விட தமிழக கோட்டையில் ஏறக்கூடிய ஒரு மனிதராக விஜய் அவர் மாறிவிட்டார் என்பதுதான் நிஜம். முதலமைச்சர் நாற்காலி அவருக்காக காத்திருக்க ஆரம்பித்து விட்டது என்பதுதான் நிஜம். தேர்தல் முடிவு வருகின்ற பொழுது அது குறித்த செய்திகள் உங்களை வந்து அடையும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.